பாதிக்கப்பட்ட பல்வேறு பகுதிகளுக்கும் போனதில் இன்றைக்கு வரைக்கும் பல பகுதிகளில் மழையெல்லாம் நின்று மூணு நான்கு நாட்கள் ஆனதற்கு பிறகும் பல இடங்களில் மின்சாரம் என்பது துண்டிக்கப்பட்டிருக்கு. பல இடங்களில் குடிப்பதற்கான தண்ணீர் கூட ஏற்பாடு செய்யப்படவில்லை என்கிற குறைகளை மக்கள் வந்து எங்கள்கிட்ட தெரிவித்தாங்க. அது மாதிரி பல இடங்களில் உணவு சமைப்பதற்கான ஏற்பாடு என்பதில்லை. இது போன்ற பல்வேறு அடிப்படை தேவைகள் என்பது நிறைவேற்றப்படாத ஒரு நிலைமை என்பது இருந்து கொண்டிருக்கு. அதே மாதிரி இன்றைக்கி கடலூர் மாவட்டத்திலேயும் பல ஆயிரக்கணக்கான வீடுகளுக்குள் ஏராளமான வண்டல் மண்ணை வந்து வீடுகளில் குவிச்சு வாழ முடியாத ஒரு குடியிருக்க முடியாத ஒரு நிலைமையை பல்வேறு குடும்பங்களில் வந்து ஏற்படுத்தியிருக்கு. தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளமும் கெடிலம் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளமும் கடலூர் நகரத்தையே புரட்டி போட்டு விட்டது என்று சொல்லத்தக்க அளவுக்கு ஒரு கடுமையான பாதிப்புக்கு கடலூர் நகர மக்கள் உள்ளாகி இருக்கிறாங்க. கிராமப்புறங்கள்லையும் நெல், வாழை, மணிலா, பருத்தி போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருள்கள் ஆறு ஆறு திசை மாறி பாய்ந்ததன் மூலமாக வயல்கள் மண்மேடிட்டு பயிர்கள் முற்றிலும் அழிந்து போய் மீளவே முடியாத ஒரு துயரத்திற்கு விவசாயிகள் ஆளாகி இருக்கிறார்கள். இத்தகைய ஒரு இயற்கை இடர்பாடு ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் இந்த இன்னல்களிலிருந்து மக்களை பாதுகாக்கக்கூடிய கூடிய வகையில், விவசாயிகளை மீட்கக்கூடிய வகையில் மத்திய மாநில அரசாங்கங்களுடைய நடவடிக்கை என்பது இருக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் வந்து வற்புறுத்தி கேட்டுக்க விரும்புகிறோம். ஃபெஞ்சல் புயலால் ஏற்பட்ட மழையை விட தென்பெண்ணை ஆற்றில் எதிர்பாராதமாக விதமாக திறந்து விடப்பட்ட அபரிமிதமான தண்ணீரால் தான் மிகப்பெரிய பாதிப்பு என்பது இரண்டு மாவட்டங்களிலுமே ஏற்பட்டிருக்கிறது. அதில் அரசு முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டிருக்க வேண்டும் என்பதை நான் வந்து தெரிவிக்க விரும்புகிறேன். இப்போது கூட இந்த பகுதியில் கடலூர் நகரத்துக்குள் இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டதற்கு தென்பெண்ணை ஆற்றிலிருந்து தண்ணீர் வெளியேறியதுதான் மிக முக்கியமான காரணமாக இருந்திருக்கு. அதனால் இங்கே இருக்கக்கூடிய குடியிருப்போர் சங்கத்தின் சார்பில் தென்பெண்ணை ஆற்றினுடைய இரு கரைகளிலும் வெள்ளத்தடுப்பு சுவர்களை, உயரமான வெள்ளத்தடுப்பு சுவர்களை அமைக்க வேண்டும் என்கிற ஒரு நியாயமான கோரிக்கை அவங்க எழுப்பியிருக்கிறாங்க. அது ஒரு நிச்சயமாக ஒரு நிரந்தரமான தீர்வாக கடலூர் மக்களை பாதுகாப்பதற்கு இருக்கும். ஆகவே அந்த கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றுவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் முன்வர வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்க விரும்புகிறேன். இந்த பாதிப்புக்கு நேற்றைய தினம் தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு நிவாரண அறிவிப்புகளை நேற்றைய தினம் வெளியிட்டிருக்கிறார். ரேஷன் கார்டு உள்ளவர்களுக்கு ரெண்டாயிரம், நெற்பயிர் பாதிக்கப்பட்டிருந்தால் ஏக்கருக்கு வெறும் ஆறாயிரத்தி எண்ணூறு, இந்த மாதிரியான பல்வேறு அறிவிப்புகள் என்பது நேற்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த நிவாரணத் தொகை அறிவிப்பு என்பது எந்த விதத்திலும் ஏற்கத்தக்கதல்ல, பொருத்தமானதும் அல்ல என்பதை கட்சியின் சார்பில் நான் முதல்ல தெரிவிக்க விரும்புகிறேன். ஆகவே அறிவி அறிவிக்கப்பட்டுள்ள நிவாரணத் தொகையை உயர்த்தி வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும். குறிப்பாக இந்த ஆண்டு நெல் உற்பத்திக்கு உற்பத்தி செலவு ஒவ்வொரு ஆண்டும் நெல் ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு உற்பத்தி செலவு என்பதை தமிழ்நாடு கோவை வேளாண்மை பல்கலைக்கழகம் வெளியிட்டு வருகிறது. இந்த ஆண்டுக்கான உற்பத்தி செலவாக முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஏக்கருக்கு என்று இந்த ஆண்டு அவர்கள் நிர்ணயித்திருக்கிறார்கள். முற்றிலும் அழிந்து போன பயிர்களுக்கு அத்தகைய இழப்பீட்டை தருவதற்கு பதிலாக வெறும் ஆறாயிரத்தி எண்ணூறு மட்டுமே ஏக்கருக்கு என்பது எந்த விதத்திலும் விவசாயிகளை திருப்திப்படுத்தாது. முதலமைச்சருடைய அறிவிப்பு என்பது கடுமையான அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை தமிழ்நாடு அரசாங்கத்தை கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறோம். ஆகவே இந்த வேளாண் விளைபயிர்களுக்கான நிவாரணத் தொகை உயர்த்தி வழங்க வேண்டும். அதிலேயும் வாழை, சவுக்கு போன்ற பயிர்களுக்கு எந்த விதமான அறிவிப்பும் இல்லாமல் இருக்கிறது. ஸோ அதுவும் விவசாயிகள் மத்தியில் இன்றைக்கு நாங்கள் போனபோது விவசாயிகள் பலரும் எங்களிடத்தில் அதை தெரிவித்தார்கள். குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்தில் நிறைய சவுக்கு அழிந்து போயிருக்கிறது. விழுப்புரம், கடலூர் இரண்டு மாவட்டத்திலுமே வாழை என்பது பல இடங்களில் நல்ல தார் வந்து அடுத்த சில வாரங்களில் அறுவடைக்கு வருவதற்கு தயாராக இருந்த பல நூற்றுக்கணக்கான ஏக்கர் வாழை வாழை என்பது முற்றிலும் காற்றிலே சாய்ந்து போய் அந்த விவசாயிகளாம் மீளவே முடியாது என்கிற அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட எந்த ஒரு விவசாயியும் விடுபடாத வகையில் தமிழ்நாடு அரசாங்கம் வந்து நிவாரணம் வழங்கணும். இன்னும் எங்கேயுமே முறையான கணக்கெடுப்பு என்பது துவக்கப்படவில்லை. அதனால் அரசாங்கம் அரசனுடைய அறிவிப்புல இங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் ஏக்கர் வரைக்கும் இங்க பாதிப்பு, அதே மாதிரி அங்க வந்து ஒரு ரெண்டரை லட்சம் ஏக்கர் பாதிப்புன்ற மாதிரி பொத்தாம் பொதுவான கணக்குகள் என்பது அரசின் சார்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. மாறாக ஒரு துல்லியமான கணக்கெடுப்பு என்பது எடுக்கப்பட வேண்டும் என்று கட்சியின் சார்பில் நாங்கள் வற்புறுத்த விரும்புகிறோம். பாதிக்கப்பட்ட எந்த ஒரு குடும்பமும் எந்த ஒரு விவசாயியும் விடுபடாத வகையில் அந்த நிவாரணம் முழுமையாக போய் சேருவதை அரசு வந்து உத்தரவாதப்படுத்தணும் என்பதை வற்புறுத்துறோம். மூன்றாவது, இந்த மாதிரியான இயற்கை ஏற்பாடுகள் மாநிலங்கள் ஏற்படுகிற போதெல்லாம் ஒன்றிய பிஜேபி அரசாங்கம், குறிப்பாக பிஜேபி அல்லாத மாநில அரசாங்கங்கள் இருக்கக்கூடிய மாநிலங்களை பாரபட்சமாக நடத்துவதும் அவர்களுக்கு வேண்டிய கோரக்கூடிய நிவாரண உதவித்தொகையை பேரிடர் நிவாரண நிதியை வழங்காமல் பழிவாங்குகிற ஒரு போக்கில் மத்திய பிஜேபி அரசாங்கம் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்போது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முதற்கட்டமாக இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஒன்றிய அரசாங்கம் வழங்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை முதலமைச்சர் அவர்கள் கோரிக்கையை தெரிவித்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் டி ஆர் பாலு அவர்களும் எங்களுடைய கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் அவர்களும் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து இந்த கோரிக்கையை அழுத்தமாக பாராளுமன்றத்தில் வற்புறுத்தி இருக்கிறார்கள். ஆகவே பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு அவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எந்த கட்சியை ஆளுகிற கட்சியாக இருந்தாலும் பாதிக்கப்பட்டிருப்பது இந்திய மக்கள் என்கிற முறையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ வேண்டியது மத்திய அரசாங்கத்தினுடைய கடமை. இதிலே அரசியல் பார்ப்பது, பாரபட்சமாக நடந்து கொள்வதெல்லாம் வன்மையான கண்டனத்துக்குரியது. ஆகவே கடந்த காலத்தில் எப்படி இருந்தாலும் இப்போது ஒரு இயற்கை பேரிடருக்கு கடலூரும் விழுப்புரமும் ஆளாகி இருக்கு உள்ளாகி இருக்கிறது. இதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் கோரக்கூடிய நிதியை உடனடியாக மத்திய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும். உடனடியாக மத்திய அரசு அதிகாரிகளை அனுப்பி ஆய்வு செய்து எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக இந்த நிதியை வழங்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் வந்து வற்புறுத்தி கேட்டுக்க விரும்புகிறோம். இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வெறும் ரெண்டாயிரம் ரூபாய், தண்ணீர் புகுந்த வீடுகளுக்கு வெறும் ரெண்டாயிரம் என்பது எந்த விதத்திலும் அது ஏற்புடையதாக இருக்காது. ஆகவே குறைந்தபட்சம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் வழங்கினால்தான், ஏன்னா வீட்டில் இருக்கிற எல்லா பொருளுமே போயிடுச்சு, இனிமேல் அதெல்லாம் எதுவும் பயன்படுத்தவே முடியாது. ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், வாஷிங் மிஷினாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், இந்த மாதிரி எலக்ட்ரானிக் பொருட்கள் எல்லாமே அழிஞ்சு போய் இன்னமா அதை பூரா சேர்க்கணும்னா அவங்களுக்கு பல ஆண்டுகள் அவங்க வந்து அதுக்காக காத்திருக்க வேண்டிய, சேமிக்க வேண்டிய ஒரு நிலைமை என்பது ஏற்படும். ஆகவே நான் என்ன சொல்ல போறேன்னா, பத்தாயிரம் உடனடி நிவாரணமாகவும் ஒவ்வொரு இந்த மாதிரி வீடு புகுந்து பொருட்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கெல்லாம் வட்டி இல்லா கடனாக தலா ஒரு லட்சம் ரூபாய் வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்பாடு செய்யணும். அவங்கள்ட்ட வட்டி இல்லாமல் தவணை முறையில் அத்தகைய கடனை திருப்பி வாங்குவதன் மூலமாகத்தான் குறைஞ்சபட்சம் இந்த அடிப்படை தேவைகள், இது எல்லாமே இன்றைக்கு அடிப்படை தேவையாகிவிட்டது. எல்லாம் ஆடம்பர பொருள் இல்லை, ஒரு அடிப்படை தேவையாகிவிட்ட நிலையில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு லட்சம் ரூபாய் வட்டி இல்லா கடன் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் நாங்கள் வந்து எழுப்புறோம். அதே மாதிரி இங்கே இந்த கெடிலம் ஆற்றில் இன்றைய தினம் காலையில அபரிமிதமான தண்ணீர் வந்து ஒரு முப்பத்தைந்து எருமை மாடுகள் அடித்துட்டு போய் கடல்ல போய் செத்துருச்சுன்ற செய்தி என்பது வந்திருக்கிறது. இந்த மாதிரி திடீர் திடீர்னு, அதாவது ஒரு முன்கூட்டி ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பதே இல்லாமல், மக்களுக்கு எந்த விதமான முன் அறிவிப்பும் செய்யாமல் இந்த மாதிரி திடீர் திடீர் என்று அரசு அதிகாரிகள் தண்ணீரை இப்படி திறந்து விடுவது என்பது அது ஒரு மிக முக்கியமான காரணம், இவ்வளவு பெரிய பேரழிவு. ஆகவே இதுல எல்லாம் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை, ஒரு முன் தயாரிப்பை அரசு அதிகாரிகள் மேற்கொள்ளணும். திடீர்னு இப்படி திறந்து விட்டு மனித உயிரிழப்புக்கும் கால்நடைகள் உயிரிழப்புக்கும் உயிரிழப்பு ஏற்படக்கூடிய வகையிலான தன்மையில அரசு அதிகாரிகள் செயல்படக்கூடாது. இறந்து போன ஆடு மாடுகள், அதுல என்ன அரசு அதிகாரிகள் சொல்றாங்கன்னா, செத்து போன ஆடெல்லாம் கொண்டு வந்து இவர்கிட்ட காமிச்சாதான் நஷ்ட ஈடு தருவோம்னு சொல்றாங்க. மாட்டுப்பாடி ஆட்டுப்பாடி மனுஷனே எங்க போனான்னு தெரியல. நாங்க இன்னைக்கு காலையில வி சாத்தனூர்னு ஒரு கிராமத்துக்கு போனோம். அங்க வந்து ஆறு அடி ஏழு அடி உயரத்துக்கு தண்ணி போயிருக்கு மூணு நாளைக்கு. அந்த கிராமத்துல ஒரு பாடியை இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. மண்ணி தண்ணி போய் எத்தனை நாள் ஆச்சு, இன்னைக்கு தான் ஒரு பாடி எடுத்திருக்காங்க. மனித பாடி எடுக்கிறதுக்கு இத்தனை நாளும் போது ஆடு மாடெல்லாம் கண்டுபிடிச்சு கொண்டு வா, அப்பதான் நஷ்ட ஈடு தருவதெல்லாம் நியாயமே கிடையாது. உள்ளூர் விசாரணையின் மூலமாக அவர் எவ்வளவு ஆடு வச்சிருந்தாரு, எவ்வளவு மாடு வச்சிருந்தாரு என்பதை கணக்கிட்டு முழுமையான நிவாரணம் வழங்குமே தவிர இந்த மாதிரி செத்து போன ஆடெல்லாம் தேடி பிடிச்சி கூட்டிட்டு வான்றதெல்லாம் வந்து அர்த்தமற்ற செயல். அரசு அதிகாரிகள் சொல்வது வந்து ஏற்கத்தக்கதல்ல. ஏன்னா அரசாங்கம் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய கணக்கெல்லாம் இந்த பாடி கணக்கில் தான் சொல்லியிருக்காங்க அவங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு ஊருக்கு போனோம், நூற்றி ஐம்பது ஆடு ஒரு வீட்டில் வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு. ஆனால் மொத்தமே விழுப்புரம் மாவட்டத்தில் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு ஆடு ஆடுகள் தான் இது வரைக்கும் செத்து போயிருக்குன்னு சொல்லிட்டு அமைச்சர் அமைச்சருடைய பேட்டியிலே இருக்கு நேற்றைய தினம் வனத்துறை அமைச்சருடைய பேட்டியிலே. ஆனால் ஒரு வீட்டிலேயே நூற்றம்பது ஆடு போயிருக்கு. இன்னொரு ஊருக்கு நாங்கள் போன போது மேய்ச்சல் சமூகத்தை சார்ந்தவர்கள், நாடோடியாக மேய்ச்சல் செம்மறி ஆடுகளை மேய்க்கக்கூடியவர்கள், ஒரு மந்தையே மொத்தமும் வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடுச்சு. ஸோ இதெல்லாம் கணக்கிட்டால், ஏன்னா அவங்கெல்லாம் மீளவே முடியாது. அதுதான் அவங்களுடைய ஒரே வாழ்வாதாரம், ஒரே வருமானம். இந்த ஆத்து ஆட்டு மந்தைகள் இல்லை என்று சொன்னால் அந்த குடும்பமெல்லாம் நடுத்தருவுக்கு வர்றதை தவிர வேறு வழியே கிடையாது. ஆகவே இதையெல்லாம் கணக்கிட்டு ஒரு இயற்கை பேரிடரால் ஏற்பட்டிருக்கிற பாதிப்பு, அதை மீட்பதற்கும் அதிலிருந்து மக்கள் மீள்வதற்குமான எல்லா விதமான உதவிகளையும் தமிழ்நாடு அரசு செய்யும் என்கிற ஒரு உத்தரவாதத்தை முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்கு அளிக்க வேண்டும். இந்த அறிவித்திருக்கிற நிவாரணத்தை உடனடியாக உயர்த்தி மறு அறிவிப்பை மறுபரிசீலனை செய்து உடனடியாக உயர்த்தி அறிவிக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். கடலூர் நகரத்துக்குள்ள ஒரு மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட கைத்தறி உற்பத்தியாளர்கள் தண்ணீர் அவங்க வீடுகள்லாம் தண்ணீர் புகுந்து அடுத்த ஒரு சில மாதங்களுக்கு அவங்களால் திரும்ப மறு துணி உற்பத்தியில் ஈடுபட முடியாது என்கிற அளவுக்கு ஒரு கடுமையான பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறாங்க. அதனால் அந்த கைத்தறி தொழிலாளிகளுக்கும் அந்த உற்பத்தியாளர்களுக்கும் உரிய நிவாரணத்தை வந்து அரசு வந்து வழங்கணும். அதே மாதிரி வாரக்கணக்காக தண்ணீர் நிற்கக்கூடிய இலையில நோய் தொற்று ஏற்படுவதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. அதனால் அனைத்து இந்த மாதிரி தேவைப்படுகிற அனைத்து இடங்களிலும் மருத்துவ முகாம் அரசின் சார்பில் நடத்துவதற்கு தேவையான சிகிச்சை அளிப்பதற்கும் அரசு முன்வர வேண்டும்.